அடுத்ததாக இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டால், இப்போ குர்ஆனுக்கு முரண்படுகிற ஹதீஸுகளை பின்பற்றக்கூடாது, குர்ஆனுக்கு முரண்படுவதை பின்பற்றினால் குர்ஆனை நிராகரிப்பதாக அமையும் என்கிற ஒரு கருத்தை நம்ம நீண்ட பல காலங்களாக நம்ம பிரச்சாரம் செய்து வருகிறோம். ஆனால் மிக துவக்க காலத்தில் வந்து சர்விப்பாளர் சரியாக இருந்தால் அதை அப்படி ஏற்றுக்கொள்ளணும் என்ற நிலைப்பாட்டில் நம்ம இருந்தோம். அந்த காதியானிகள் விவாத ஒப்பந்தத்தில் கூட அப்படி நம்ம பேசியிருக்கிறோம். குர்ஆனுக்கு முரண்படுற ஹதீஸு படாது, எந்த ஒரு ஹதீஸும் முரண்படாது என்று நம்ம பேசியிருக்கிறோம். அந்த காலகட்டத்தில் பேசிய அந்த வீடியோவில் ஒரு கிளிப்பு இங்கே எடுத்து வைத்து கொண்டு இப்போ பயங்கரமாக பரப்புகிறாங்க. அது அறிவிப்பாளர்லாம் பார்த்து அறிவிப்பாளர் சரியாக இருந்தால் அப்படியே நம்ம ஏற்றுக்கொள்ளணும் என்று நான் பேசிய அந்த கிளிப்புகளை எடுத்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இது அந்த நிலைப்பாட்டை நம்ம இருந்தோம் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்சது. இப்போ இந்த காதியானி விவாதம் நடந்த ஒரு காலகட்டத்தில் அந்த நிலைப்பாட்டில் நம்ம இருந்தோம். விவாத ஒப்பந்தத்தில் கூட அது என்ன செய்யும், அந்த வாசகத்தை எழுத்தில் கூட குறிப்பிட்டிருப்போம். அந்த நிலையில் இருந்த நாம தான் அந்த குர்ஆன் ஹதீ அதாவது சனது சரியாக இருந்தால் அதில் முரண்பாடு வராது என்று உறுதியாக நம்பிக்கையில் இருந்த நம்ம தான் பல கேள்விகளை சந்திக்கும் பொழுது அந்த கேள்விக்கு விடை இருக்கிறதா, கடந்த காலத்து அறிஞர்கள் விடை சொல்லி இருக்கிறார்களா என்று பார்க்கும் பொழுது அதுக்கு சரியான ரிப்ளை இல்லை. அந்த ஹதீஸுகளை வந்து குர்ஆனுக்கு முரண் இல்லாமல் விளங்க சாத்தியமே இல்லைன்னு வந்த பிறகு தான் நம்ம அந்த நிலையை மாற்றிக்கொண்டோம். அதனால் மாற்றியதற்கு உள்ள நியாயங்களை நம்ம நிரூபித்து கொண்டே இருக்கிறோம். மாற்று கருத்து உடையவர்களால் அதுக்கு சரியான பதில் சொல்ல முடியலை. அதனால் என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ அந்த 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 பழைய விஷயங்களை எடுத்துக்கொண்டு அன்றைக்கு சொன்னதை பாருங்கள், அன்று அவர் பேசியதை கேளுங்கள், இப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை போடுகிறார்கள். இது வந்து ஒரு அறிவுடையோருடைய செயல் இல்லை. ஒரு மனிதனுடைய கருத்தை பேசுவதாக இருந்தால் இன்றைக்கு அவன் என்ன கருத்தில் இருக்கிறானோ அதைத்தான் அவனுடைய கருத்தாக நீங்கள் சொல்லணுமே தவிர, கடந்த காலத்தில் ஒருவனுடைய கருத்தை அவனே மாற்றிக்கொண்ட பிறகு அதை வந்து அவனுடைய கருத்து என்று தெரிவது போல பரப்புவது வந்து வடிகட்டி ஒரு அயோக்கியத்தனமான ஒரு செயல்பாடு. பெரிய பெரிய இமாம்கள் எல்லாம் வந்து முந்தைய ஒரு கருத்தை சொல்லி பின்னாடி ஒன்றை மாற்றிருக்கிறாங்க. அப்போ மாற்றினதுக்கு பிறகு அந்த பழைய மாற்றி கொண்டார் இல்லையா, அதை வந்து அந்த இமாம் பேரில் சொல்லலாமா? சொல்கிறதா இருந்தால் எப்படி சொல்லணும்? முன்னர் அந்த கருத்தை சொன்னார், பிறகு மாற்றிக்கொண்டார், அப்படி தான் சொல்லணுமே தவிர அவர் மாற்றிக்கொண்ட விஷயத்தை அவருடைய கருத்தாக பிரச்சாரம் செய்வது வந்து ஒரு நேர்மையற்ற ஒரு செயலாக இருக்கிறது. அதனால் இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் அந்த அன்றும் இன்றும் இவங்க செஞ்சுக்கிட்டு இருப்பாங்கல்ல TNTJயில், அந்த மாதிரி என்ன செய்கிறாங்கன்னா இந்த சலஃபு கூட்டமும் இப்போ ஆரம்பிச்சிருக்கு. அன்றைக்கு என்ன சொன்னார், அன்றைக்கு என்ன பேசினார் என்று அன்றைக்கு பேசும்பொழுது அது சரின்னு நினச்சி பேசினோம். அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக அந்த அந்த நிலைப்பாட்டில் இருந்த நமக்கு தான் பதில் கிடைக்கல. பெரிய பெரிய அறிஞர்கள் 1200 ஆண்டுகளாக அறிஞர்கள் எல்லாம் பதில் சொல்லிட்டாங்கங்கிறாங்கல்ல, தேடி பார்க்குறோம்.
அதுக்கு உள்ள பதிலாக இல்லை. அந்த பதிலை ஏற்றுக்கொண்டால் அந்த குர்ஆனோட ஹதீஸ் முரண்படுவதை நீக்க மாட்டேங்குது, குர்ஆனுக்கு எதிராகத்தான் நிற்கிறது. அப்படி நிற்கிறது தெரியும் பொழுது அதை நிராகரிக்கத்தான் வேண்டும் என்ற நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறோம். அதனால் அந்த பழைய நிலைப்பாட்டை நீங்கள் பரப்புவது வந்து ஒரு நேர்மையற்ற ஒரு செயல். வழங்குதா? இதுவும் வந்து அவதூறில் தான் சேரும் ஏறக்குறைய. ஒரு என்னுடைய பழைய நிலைப்பாட்டினா நான் ஒரு காலத்தில் மதுகபோல கூட நான் இருந்திருக்கிறேன். அந்த மாதிரி அந்த காலத்தில் பேசினதை எடுத்துக்கொண்டு அதை எடுத்து விவாதம் பண்ண சரியாக வருமா? இன்னும் சொல்ல போனால் அதை கல்முனையில் விவாதத்துக்கு இலங்கைக்கு வந்திருக்கும் பொழுது கூட நீங்கள் குர்ஆன் ஹதீஸ் இஜ்மா அடிப்படையில் என்ற தலைப்பில் தான் விவாதத்துக்கு ஒத்துக்கொண்டிருந்தீங்க. அதில் தான் என்னை நீ அழைச்சி நானும் தான் வந்து கலந்து கொண்டிருந்தேன். அதை வைத்து கொண்டு அன்றைக்கு குர்ஆன் ஹதீஸ் இஜ்மா என்று சொன்னார்னு சொல்ல முடியுமா? அந்த எந்த ஒரு நிலையை எந்த ஒரு மனிதன், நான் எனக்கு உள்ளதோ உங்களுக்கு உள்ளதோ இது இல்லை, அனைவருக்கும் உள்ளது என்னன்னு கேட்டால், ஒரு மனிதர் வந்து ஒரு கட்டத்தில் ஒரு நிலைப்பாட்டை சரி காண்பார். பிறகு சரிகண்டு பிரச்சாரம் செய்த ஒரு விஷயம் பலரால் சுட்டி காட்டப்பட்டு அதுக்கு நம்மள்கிட்ட பதில் இல்லைன்னு தெரியும் பொழுது அந்த தவறை மாற்றிக்கொண்டோம் என்று சொன்னால் அந்த மாற்றியதைத்தான் அந்த மனிதனின் கருத்தாக நீங்கள் சொல்லணுமே தவிர அவனே அது மாற்றப்பட்டதை என்ன செய்யக்கூடாது, வந்து சொல்லக்கூடாது. இப்போ அப்படின்னா குரானில் கூட சொல்லிட்டு போயிடலாம், மதுபானம் அருந்தலாம்னு இருக்குதுன்னு அதை சொல்லுவீங்களா நீங்கள்? குரானில் இருக்கத்தானே செய்யுது, அது பிறகு தடுக்கப்பட்டது சொல்லுவீங்களா? அப்போ குரானில் உள்ள சொல்கிறதா இருந்தால் என்ன செய்வீங்க? மாற்று மன்சூகான வசனங்களை பேசுவதாக இருந்தால் எப்படி பேசுவோம்? அது இருந்தது, இந்த சட்டம் இப்போது மாற்றப்பட்டு விட்டதுன்னு சேர்த்து பேசுவோமா, அல்லது அதுவே சட்டமாக பேசுவோமா? ஹதீஸுகள் எத்தனை மன்சூகான மாற்றப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது, அதை எப்படி நீங்கள் மக்கள்கிட்ட பேசுவீங்க? துவக்கத்தில் ரசூல்லா அப்படி சொல்லியிருந்தாங்க, இதை மாற்றி விட்டார்கள்னு சொல்லணுமா, இல்லை துவக்கத்தில் சொன்னாங்களா அதையே இறுதி சட்டமாக நீங்கள் மக்கள்கிட்ட சொல்லுவீங்களா? அப்போ எந்த ஒரு நேர்மையும் இல்லாமல் உங்களுக்கு அந்த கருத்தை நிலைநாட்ட இயலன்னு சொன்னால் எதுக்கு ஏன் பின்னாடி ஒளியிறீங்க? குரானுக்கு முரண்படுற ஹதீஸை வந்து எத்தனை ஆவணம்னு சொல்லக்கூடியவங்க நீங்கள் வாதத்தை வைங்க, என்னென்ன வாதம் இருக்குது அதை வைக்கணுமே தவிர என்னுடைய முதுகுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்து அவரே சொல்லிட்டாருன்னு காட்டுறது வந்து உங்கள்கிட்ட அதுக்கு பதில் இல்லை என்பதற்கும் உங்களுக்கு வந்து அந்த நியாயப்படுத்த முடியலை என்பதற்கும் தான் ஆதாரம். இந்த வீடியோ பயங்கரமாக பரப்புகிறாங்க. அது எந்த வீடியோன்னு எனக்கே தெரியலை, சின்ன துண்டு தான் போடுறாங்க. அது எந்த ஊரில் பேசுனது, எத்தனை ஆண்டு பேசுனது எனக்கே தெரியலை. முழு வீடியோ எனக்கு கிடைக்கவும் இல்லை. முழு வீடியோவில் கூட மாற்று கருத்து கூட இருக்கலாம் அதுக்குள்ளே பார்த்தோம்னு சொன்னால். அதனால் நம்ம இந்த மாதிரி விஷயங்களை என்ன செய்யக்கூடாது, பரப்பக்கூடாது என்பதை ஒரு தகவலாக சொல்லிக்கிறேன். இப்போ கேள்விக்கு போயிடலாம்.